வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். முக்கடல் அதிகாரப்பூர்வ காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் ஒன்பது திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. முதலில் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. தற்பொழுது வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது படிப்படியாக டெல்டா மாவட்ட கரையை நெருங்கும். அதாவது வட இலங்கை மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு இடைப்பட்ட பாக் ஜலசந்தி பகுதியை அடையும். அது நாளை பத்தாம் தேதி சுமார் ஒரு ஐநூத்தி ஐம்பது அறுநூறு கிலோமீட்டர் வரைக்கும் நெருங்கி வந்து தமிழ்நாட்டிலே மழைப்பிடிவை கொடு தொடுப்பது மட்டுமல்லாமல், அதாவது பத்தாம் தேதி இரவு மழைப்பிடிவை தொடுப்பது மட்டுமல்லாமல், அதற்கு முன்பே பத்தாம் தேதி தமிழ்நாட்டின் கரையோர பகுதிகளிலே கரை ஓர பகுதிகளிலே கடலிலே எடை குறைந்த படகுகளை இயக்குவதற்கு சவால் நிறைந்த வடகிழக்கு பருவக்காற்று தமிழ்நாட்டிலே பயணிக்கும். நாளை செவ்வாய்க்கிழமை பத்தாம் தேதி மதியத்திலிருந்து கண்டிப்பாக எடை குறைந்த படகுகளை இயக்குவதிலே கடும் சவால் இருக்கும். தயவு செய்து இன்றுடன் எடை குறைந்த படகுகளை கொண்டு மீன்பிடித்தலை இன்றுடன் நிறுத்திவிடுங்கள். நாளை கடலுக்குள் இறங்க வேண்டாம். நாளை முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமா என்கின்றது சந்தேகம்தான், இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். எடை குறைந்த படகுகளை இன்று ஒரு நாள் மட்டும் மீன்பிடித்து விட்டு நாளை கரையில் கட்டி வைத்து விடுங்கள். நாளை மறுதினத்திலிருந்து, அதாவது தமிழ்நாட்டின் கரையோரத்தில் வரக்கூடிய பத்தாம் தேதி நாளை இரவிலிருந்து வலிமையான காற்று, அதாவது கரையோரத்தை ஒட்டி மணிக்கு சுமார் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று வடகிழக்கு திசையிலிருந்து தென்மேற்கு திசை நோக்கி வீசும் என்பதனால, கரையோர பகுதியை ஒட்டி கடலிலே இருக்கும் என்பதனால மீனவர்கள் விசைப்படகு கொண்டு மீன்பிடித்தல் கடினம். ஆக நாளை பத்தாம் தேதி பிற்பகலுக்கு பிறகு பத்தாம் தேதி மாலையிலிருந்து கடலுக்குள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். பதினோராம் தேதியிலிருந்து இந்த காற்றின் வேகம் படிப்படியாக அதிகரிக்கும். கண்டிப்பாக தமிழ்நாட்டின் கரையோரத்தில் பதினோராம் தேதி புதன்கிழமை மணிக்கு அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் கடற்பகுதியில கரையை ஒட்டிய பகுதியில் காற்று வலிமையாக இருக்கும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இதன் காரணமாக கடல் கடும் சீற்றமாக இருக்கும். நாளை இன்றைக்கு இன்றுடன் எடை குறைந்த படகு மீன்பிடித்தலை தவிர்த்து இன்றுடன் நிறுத்திவிடுங்கள். நாளை காலை மதியத்திற்குள் விசை படகுவில் மீன்பிடித்தலையும் நிறுத்திவிடுங்கள். உடனடியாக கரை திரும்பி விடுங்கள். பதினோராம் தேதி அதாவது பத்தாம் தேதி இரவு முதல் பதினோராம் தேதி எல்லாம் கடுமையான ஒரு அறுபது அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று தமிழ்நாட்டின் கரையோர பகுதிகளில் வடக்கிலிருந்து தெற்கு திசை நோக்கி பயணிக்கும். இதன் காரணமாக கண்டிப்பாக இது ஆபத்தானது என்பதனால பதினோராம் தேதியிலிருந்து நீங்கள் மீன்பிடிக்க கடலுக்குள் செல்ல வேண்டாம். இந்த நிகழ்வு தொடர்ந்து மன்னார் வளைகுடா வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதனால தொடர்ந்து காற்று இருந்து கொண்டுதான் இருக்கும். இதனைத் தொடர்ந்து அடுத்த நிகழ்வும் வர இருக்கிற காரணத்தினாலே தொடர்ந்து அடுத்தடுத்த நிகழ்வுகளால் காற்று அச்சுறுத்தல் இடையில ஒரு பதினாலாம் தேதி மட்டும் கொஞ்சம் காற்று இல்லாமல் இருக்கலாம். அந்த நேரத்தில் அது அரபிக்கடலுக்கு போயிருக்கும். இருந்தாலும் அதுவும் சவாலான காரியம்தான். அருகில் மட்டும் ஒரு நாள் அரை நாள் மீன் பிடிக்கலாம். அடுத்த நிகழ்வும் ஆழ்கடலிலிருந்து கரையோரத்தை வந்துவிடும் என்பதனால பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி ஓராம் தேதி வரை அடுத்த நிகழ்வு அச்சுறுத்தும் காற்று கண்டிப்பாக அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் தீவிரமடையலாம். இரண்டாவதாக வரக்கூடியது பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி ஓராம் தேதிக்கு இடைப்பட்ட காலத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருக்கலாம். அதனால காற்று கடுமையாக இருக்கும் என்பதனால வரக்கூடிய பத்தாம் தேதி நாளை மதியத்திற்கு பிறகு கடலுக்குள் இறங்க வேண்டாம். இடையில பதினைந்தாம் தேதி வாய்ப்பு இருக்கிறதா, ஆழ்கடலுக்கு செல்லாமல் அருகிலே மீன்பிடிக்க ஒரு வாய்ப்பு இருக்குமா என்பதை மட்டும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமே தவிர, ஆனால் கடலில் ஆழ்கடலிலே அடுத்த நிகழ்வு வலிமையாக கரையை நோக்கி வந்து கொண்டிருக்கும் நிறைய மழைப்பொழிவை தருவதற்காக. இது கரையோரத்தில் காற்று மட்டும் இருக்கும், கரையோரத்தில் கடற்பகுதிக்கு மட்டும்தான் காற்று அச்சுறுத்தல் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அதனைத் தொடர்ந்து இருபத்தி ஓராம் தேதி அது வரும்பொழுதே ஆழ்ந்த மண்டலமாக வந்து கரையை நெருங்கி பெயர் வைக்கக்கூடிய ஒரு புயலாக கூட உருவெடுக்கலாம், சக்தி என்ற பெயர் கொண்டதாக. ஆனால் அது கரையை கடந்தாலும் கரையை கடக்கும் முன் அதிக மழைப்பொழிவை தான் கொடுக்கும், கடந்த பின் அதிக மழைப்பொழிவை கொடுக்கும். புயல் பெரிய பாதிப்பை, காற்று பாதிப்பை எதுவும் ஏற்படுத்தாமல் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் நிகழ்வாக இருக்கும். ஆனால் அது கடற்பகுதியில் வலிமையான காற்றை கடலுக்குள் கொடுக்கும் என்பதனால தொடர்ந்து முன்னெச்சரிக்கை, அடுத்தடுத்த நிகழ்வுகளை காற்றோட வேகம் அதிகரிக்கும் என்பதனால, அதாவது பதினொன்னிலிருந்து பதினைந்து வரை, பதினொன்றிலிருந்து பதினாலு வரை கொடுக்கக்கூடிய கடற்பகுதியில் கடற்கரை ஓரத்தை ஒட்டிய கடற்பகுதியில் கொடுக்கக்கூடிய காற்றை விட பதினாறுலேருந்து இருபத்தோராம் தேதி நிகழ்வு காற்றோட வேகம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தைந்தாம் தேதி வரக்கூடிய நிகழ்வால் இன்னும் கொஞ்சம் காற்றோட வேகம் கூடுதலாக இருக்கும். ஆனால் கடைக்கு எந்த அச்சுறுத்து அச்சுறுத்தலும் இல்லை. கடலிலே கள கள அதாவது அந்த படகுகளில் இருந்து கொண்டு வலை விரித்தல் மற்றும் பயணம் செய்தல் போன்றவை சவாலாக இருக்கும் என்பதனால கண்டிப்பாக பத்தாம் தேதி மதியத்திற்குள் உங்களுடைய கடல் தொழிலை முடித்துக்கொண்டு கரை திரும்பி பாதுகாப்பான இடங்களிலே கட்டிவிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே போலதான் மாத இறுதி நிகழ்வும் அது வட இலங்கை வந்து தென் மாவட்டங்கள் நோக்கி கரை கடந்து போகும் தமிழ்நாட்டில். ஆகவே அது மன்னார் வளைகுடா குமரிக்கடல் பகுதிக்கெல்லாம் காற்றை கொடுக்கும். ஆகவே இந்த அச்சுறுத்தல் இருக்கிற காரணத்தினால மீனவர்களுக்கு மட்டுமல்ல, மீனவர் நண்பர்களுக்கு மட்டுமல்ல, தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியில் பயணித்துக் கொண்டிருக்கூடிய சரக்கு தோணி போக்குவரத்திற்கு ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கும் காற்று பதினோராம் தேதியிலிருந்து ஏற்படுத்தப் போகிறது. ஆகவே பதினோராம் தேதிக்குள் நீங்கள் சரக்கு போக்குவரத்தை நிறைவடை செய்துவிட்டு பத்தாம் தேதி இரவுக்குள் நீங்களுடைய அதாவது துறைமுகங்களிலே நங்கூரமிட்டு விடுங்கள். பிறகு மாலத்தீவுகள் கூட பெருசாக காத்திருக்காது, லட்சத்தீவுகள் கூட இருக்காது. ஆனால் இந்த புறப்படக்கூடிய தூத்துக்குடியிலிருந்து புறப்படக்கூடிய இடத்துல வலிமையான காற்று வரக்கூடிய பதிமூணு பதினாலு தேதிகளில் இருக்கும். பிறகு அரபிக்கடல் போனால் பதினைந்து பதினாறு தேதிகளில் இருக்கும். எல்லா நிகழ்வும் அரபிக்கடல் தான் போக போகுது. எந்த நிகழ்வு எப்போ கரை கடந்து அரபிக்கடல் போகணும்னு சொல்ல முடியாது. இதனால் அரபிக்கடலிலும் குமரிக்கடலிலும் வங்கக்கடலிலும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் காற்றை கொடுக்கும் என்பதனால தொடர்ந்து முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிற இருக்கிறோம். அடுத்தபடியாக அதாவது மீனவர்களுக்கும் தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்துக்கான முன்னறிவிப்பு இது. அடுத்தபடியாக மழை பொழிவு பற்றியது இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. அடுத்தடுத்த நிகழ்வுகள் வட இலங்கை மற்றும் பாக் ஜலசந்தி அருகே வர இருக்கிற காரணத்தினால இலங்கை இலங்கை என்று ஒரு அச்சுறுத்தலை கொடுத்தாலும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு தான் நிறைய மழைப்பொழிவு கொடுக்கும். அது அதிகமான மழைப்பொழிவை இலங்கையின் வடக்கு பகுதி பாக் ஜலசந்தி அருகே அமைந்து கொண்டு தமிழ்நாட்டிற்கு தான் நிறைய மழைப்பொழிவை முதல் மற்றும் இரண்டாவது நிகழ்வு கொடுக்க போகிறது. ஆனால் மூன் இரண்டாவது நிகழ்வு முதல் நிகழ்வை விட இலங்கைக்கு அதிக மழை. ஆனால் இலங்கை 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 அருகே இலங்கை அருகே வரப்போகிறது என்று சொல்லும் பொழுது தமிழ் மக்களுக்கு பெரிய அளவிலே ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்தும். அந்த அச்சம் வேண்டாம். மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய நிகழ்வு தான் இவை அனைத்துமே. இலங்கை அருகே அமைந்து கொண்டு தமிழ்நாட்டிற்கு தான் இலங்கையை விட கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும், இலங்கைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் பாதிப்பு பெரிதாக கடந்த நிகழ்வு போல் இல்லாமல் அளவான ஒரு பாதிப்புடன் ஏரி குளங்களை நிரப்பும் மழை அடுத்தடுத்த நிகழ்வுகளால் இலங்கைக்கு இருக்கும். இரண்டாவதாக வரக்கூடிய நிகழ்வை விட, அதாவது முதலாவதாக வரக்கூடிய நிகழ்வை விட இரண்டாவதாக வரக்கூடிய நிகழ்வு இலங்கைக்கு கன மிக கன மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது பெஞ்சல் புயல் பாதிப்பை விட இது புயல் பாதிப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் இலங்கைக்கு. இலங்கையில் பெஞ்சல் புயலால் கடுமையான வெள்ளப்பெருக்கு, வீடுகள்லாம் மூழ்கியது. ஆனால் இதுலேயும் வெள்ளப்பெருக்கு தான் இருக்கும். ஆனால் பெஞ்சலே சமாளித்து விட்டீர்கள், அது போன்ற வெள்ளப்பெருக்கு தான் இதுலேயும் இருக்கும். ஆனால் இது முதல் நிகழ்வு தமிழ்நாட்டிற்கு தான் அதிகம் கொடுக்கும். இரண்டாவதாக பதினாறாம் தேதி வரக்கூடிய நிகழ்வு தான் அது கொஞ்சம் தெற்கு வைத்து வரும்பொழுது இலங்கைக்கு அதிக மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக இலங்கைக்கும் பாதிக்கும் மழைப்பொழிவுகள் இருக்கிறது. ஆனால் தொடர்ந்து முன்னெச்சரிக்கையுடன் இருங்கள். அமைவு எங்கே இருக்கிறதோ அதை பொறுத்தா மழைப்பொழிவு. தாழ்வு பகுதியாக, வெற்றிட பகுதியாக, குறைந்த அழுத்த பகுதியாக இருந்துவிட்டால் அங்கே விலகிய பிறகுதான் மழைப்பொழிவு. நெருங்கும் போது மழைப்பொழிவை கொடுக்கும், பிறகு விலகும் போது மழைப்பொழிவை கொடுக்கும். வெற்றிட பகுதி, அதாவது குறைந்த அழுத்த பகுதி இலங்கை மீது அமைந்தால் அந்த இடத்துல மழை இருக்காது. ஆனாலும் நெருங்கும் பொழுது கன மிக கன மழைப்பொழிவை கொடுக்கும், விலகும் பொழுதும் கன மிக கன மழைப்பொழிவை கொடுக்கும். நான்கு நிகழ்வுகளுமே இலங்கை வந்து தான் அது அரபிக்கடலுக்கு போகும். அதனால கண்டிப்பாக அடுத்தடுத்த நிகழ்வுகள் இலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு தொடர்ந்து முன்னெச்சரிக்கை எடுத்து அச்சம் பீதி இல்லாமல் தொடர்ந்து முன்னெச்சரிக்கையுடன் எடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.